நண்பர்களே, Aadukalam உங்களை வரவேற்கிறது. கொடைக்கானலிருந்து நம்ம பேசுகிறோம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிசர்ச் சென்டர் வந்து கொடைக்கானல் மன்னவனூருங்கிற ஒரு ஊரில் வந்து ஒரு 800 ஆடு வளர்க்குறாங்க. இது வந்து எப்படின்னா மேய்ச்சலில் கொண்டு போயிட்டு சாயந்தரமாக அடர் தீவனம் வைப்பாங்க. அடர் தீவனத்தில் வந்து டோட்டல் மிக்ஸ் ரேஷியோ, அதாவது மக்காச்சோளம் அரைச்சது, இந்த மாதிரி சோள நாற்று, அப்புறம் சைலேஜ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இது பக்கத்தில் இருக்கிறது வந்து பரணு, கண்ணாடி இதெல்லாம் போட்டு குளிர் தாங்கிறதுக்காண்டி எல்லாம் அடைச்சிருக்காங்க. இந்த ஒன்று மட்டும் தான் பரணு, மற்ற 7 ஷெட்டும் வந்து கீழே தரையில் தான் வளர்க்குறாங்க. இந்த மற்ற எல்லா ஷெட்டுமே தரை, இது ஒன்று மட்டும் தான் பரணு, இந்த கண்ணாடி கூண்டு மட்டும்தான். இது வந்து இந்தியா வந்து இறக்குமதி பண்ணியிருக்கு. இது வந்து எப்படின்னா ஐரோப்பிய ஆடுகள். இது வந்து நம்மளுடைய நாடுகளில் எல்லா இந்தியாவில் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வளர்க்க முடியாது, ஏன்னா சூடு தாங்காது. இது கொடைக்கானல் குளிர் பிரதேசங்கிறனால கடல் மட்டத்தில் 7000 அடி உயரத்தில் இருக்குது. இதில் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கும், குளிரும் அதிகமாக இருக்கும். அப்போ அதனால் சில ஆடுகள் மட்டும்தான் இதில் வந்து நம்ம வளர்க்க முடியும். நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இந்த ஒரு சில இடங்கள் மட்டும் தான் முடியும். இதுதான் தீவனம், ஆட்டு தீவனம். சோள நாற்று, மக்காச்சோளம் உடைச்சது, தவிடு, இந்த மாதிரி பசுந்தீவனம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. மதுரையிலேருந்து தான் வருதுன்னு சொன்னாங்க அவங்க வேலை பார்க்குறவங்க. இது வந்து நம்ம நல்ல முறையில் பராமரிக்கணும். இல்லைன்னா என்ன செய்யணும், குட்டிக்கு ஏதாவது ஃபங்கல் அட்டாக் ஆயிரும், வயிற்று பிரச்சனை வந்துடும். இது வந்து எப்படின்னா இவங்க வந்து ஒரு ரிசர்ச்சுக்காக வளர்க்குறாங்க. பக்கத்தில் முயல் பண்ணையும் வச்சுருந்தாங்க. இது வந்து இதுதான் தரையில் போட்டு வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை அடிக்கு சாணம் அந்த கழிவுகள் இருந்துச்சு. அது மேண்டாப்பெல்லாம் கூட்டி அள்ளியிருக்காங்க. இது வந்து நம்ம பார்த்ததில் நம்ம வளர்ப்பு முறையும் இந்த கொடைக்கானலில் வளர்ப்பு முறையும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா இந்த வளர்ப்பு முறை வந்து ஐரோப்பிய ஆடுகள், நம்ம வளர்க்குறது வந்து நம்ம சொந்த நாட்டு பிரீடு, நிறைய வித்தியாசம் இருக்கும். நாம் பொதுவாக கொடைக்கானல் முழுவதும் பார்த்ததெல்லாம் ஆடு யாரும் வெளியே நாங்கள் மேய்ச்சதை பார்க்கவே இல்லை. இந்த ஒரு ஆடு தான் ரிசர்ச்சுக்காக இங்கே இந்த ஒரு பண்ணையில் 800 ஆடுக்கு மேலே வளர்க்குறாங்க. மேலும் நல்ல ஆடு வளர்ப்பு முறையை தெரிஞ்சு கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.